அவருடைய கோபம் ஒரு நிமிடம் உண்மைதான், ஆனால் அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. கர்த்தர் இன்னும் என் மேல் கிருபையா இருக்கிறார். எத்தனை பேர் இந்த பகல் வேளையில நம்புறீங்க? ஆமென். உங்களுக்கு ஒருவேளை நம்ப முடியாட்டியும் இப்ப நான் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் சற்று கவனமாய் கேளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரியும் கர்த்தர் பாராட்டுகிற கிருபை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று. யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் நீங்கள் பார்க்கும்போது மோசே தன்னுடைய மாமனாருடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டு கர்த்தருடைய பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி ஓரேப் பர்வதத்திலே மோசே வரும்போது இரண்டு மூன்று வசனங்களிலே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரத்தின் இரண்டாவது வசனம்.
அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவில் இருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார்.
நல்ல கவனமா கேளுங்க. மூன்று காரியங்கள் இங்கே இருக்கிறது. ஒன்று முட்செடி, இன்னொன்று அக்னி ஜுவாலை, இன்னொன்று கர்த்தர். கர்த்தருடைய தூதனானவர் என்று சொல்லப்படும் இடத்தில் நமக்கு நன்றாய் தெரியும், கொஞ்சமும் சந்தேகம் தேவையில்லை. ஆதியும் அந்தமுமானவராகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே வெளிப்படுகிறார். ஆமென். இங்கே அதிசயம் என்ன? ஆமென். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், அக்கினி முட்செடி அக்கினியினால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தபோது மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன, நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான்.
பார்ப்பேன்.
நான் சொல்லும் வார்த்தையை நன்றாய் கவனியுங்கள். இந்த மோசே நாற்பது வருடத்துக்கு முன்பதாக எங்க இருந்தானோ அங்கிருந்து தூரமாய் விலகி வந்து நிற்கிறான். தூரமாய் விலகி வந்து நின்ற மோசேயை கர்த்தர் கிட்ட கொண்டு போகிறதற்காக ஒரு முட்செடியிலே அக்கினியை பற்றி எரிய வைக்கிறார். அந்த முட்செடியிலே அக்கினி பற்றி எரிந்ததும் அது வெந்து போயிருக்க வேண்டும். ஆனால் வெந்து போகவில்லை. ஏன் வெந்து போகவில்லை என்றால் அங்கே யார் இருக்கிறார்? கர்த்தர் இருக்கிறார். எதற்காக மோசேக்கு இதை அடையாளமாய் காண்பித்து கொடுக்கிறார் என்றால், இதனுடைய அப்படியே இன்னொரு பக்கத்தை பார்த்தால் இந்த அக்கினி எப்படியோ அப்படியே பார்வோனும் அவன் கூட்டமும் இருக்கிறார்கள். இந்த முட்செடி எப்படியோ அப்படியே இஸ்ரவேலர் இருக்கிறார்கள் என்றோ அவர்கள் இல்லாமல் போயிருந்திருக்க வேண்டியது. ஆனால் இங்கே அக்கினி எரிந்தும் முட்செடி வெந்து போகாமல் இருக்கிறது போல இஸ்ரவேலர்களை ஒடுக்கியும் இஸ்ரவேலர்கள் இன்னும் நிர்மூலமாகவில்லை. காரணம், கர்த்தர் அங்கே இருக்கிறார். தேவன் அது நடுவில் இருக்கிறார். அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஹல்லேலூயா. நிர்மூலமாகாமல் காத்தார். இப்போ மோசே என்ன அடையாளம், எதற்காக கர்த்தர் இதை காண்பிக்கிறார் தெரியுமா? இந்த முட்செடி வெந்து போகாதிருக்க காரணம் என்ன? இதை குறித்து உபாகமம் முப்பத்தி மூன்றில் மோசே சொல்லுகிறார், எடுக்க வேண்டாம். முட்செடியில் எழுந்தருளினவருடைய தயை.
அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா இஸ்ரவேலர்கள் ஒடுக்கப்பட்டார்கள். யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள்.
ஆனாலும் அவர்கள் எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து
ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள்.
எரிச்சல் அடைந்தார்கள்.
நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் பதினெட்டிலே தாவீது ஒரு வார்த்தை சொல்லுவார், என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை.
ஒப்புக்கொடு.
இந்த முட்செடி ஏன் வெந்து போகவில்லை? ஒரே வேர்டு, கர்த்தர் நின்று இந்த அக்கினிக்கு இந்த முட்செடியை ஒப்பு கொடுக்கவில்லை. இஸ்ரவேலரை எகிப்தியர் ஒடுக்கினாங்க, நிர்மூலமாக்கினாங்க. எகிப்தினுடைய டார்கெட் என்ன? இவன் இந்த தேசத்தை விட்டு போயிடக்கூடாது, இந்த தேசத்தை விட்டு போனா அவன் சுதந்திரித்து விடுவான், இவன் சுதந்திரிச்சிடக்கூடாது, இவன் பலுகி பெருகக்கூடாது, இவன் நம்மை எதிர்த்து விடக்கூடாது. இதற்காக ஒடுக்கினார்கள். ஆனால் எவ்வளவு ஒடுக்கியும் அவர்கள் நிர்மூலமாகவில்லை. ஏன்? கர்த்தர் ஒப்பு கொடுக்கவில்லை. இந்த பகல் வேளையிலே கர்த்தர் எனக்கு செய்வார் என்பதற்கு எனக்கு காண்பிக்கிற அடையாளம் என்ன என்று யாராவது கேட்டீங்கன்னா, வீட்டுல போய் கண்ணாடியை பாருங்க. உங்களுக்கு அடையாளமாக கர்த்தர் உங்களையே நிர்மூலமாகாமல் நிற்க வைத்து இந்த இந்த வார்த்தை கர்த்தர் என்னோடு தான் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார் என்று சொல்லுகிற உள்ளங்களுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இனி ஒரு அடையாளம் அல்ல, இனி ஒரு அடையாளம் அல்ல, ஏதோ ஒரு அடையாளம் அல்ல. மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதத நீ எப்படி கிட்ட வந்து பாக்குறியோ அதே போல நான் இன்னொரு இடத்துக்கு ஒன்னு அனுப்புறேன் வா, எகிப்துக்கு ஒன்னு அனுப்புறேன் வா. மோசே மாமனார் கிட்ட என்ன சொல்லுவாரு? அவங்க உயிரோடு இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு வாரேன். இஸ்ரவேலர்கள் ஒடுக்கப்பட்டார்கள், ஆனால் நிர்மூலமாகவில்லை. ஏன்? வாக்குத்தத்தம் இருக்கிறது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு கர்த்தர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தை இருக்கிறது. நம் கண்கள் கண்ட பெரிய சோதனைகள் எத்தனை. நான் சொல்லுகிற வார்த்தை எல்லாராலும் உணர முடியுமான்னு தெரியல. ஆனால் மரணத்தை ஃபேஸ் டு ஃபேஸ் சந்தித்த பலர் இங்கே இருக்கிறீர்கள். சில ஆக்சிடென்ட் ஃபேஸ் டு ஃபேஸ், சில பலவீனங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ், சில படுக்கை என்பது அப்படிப்பட்டது, சில தற்கொலை எண்ணங்கள் மரணத்துக்கும் நமக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருந்த நிலை. ஆனாலும் இன்னும் நிர்மூலமாகாதிருக்க காரணம் என்ன? உன் மேல என்னைக்கோ கர்த்தர் ஒரு வார்த்தையை விதைத்து விட்டார். நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி தேவனுக்கு மகிமை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.